இல்லை, நான் கொஞ்சம் பணம் எடுக்கணும் ஹரிஷ் பிடிவாதமாக சொல்ல, சார் என்ன சார் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? முன்னாடி ஏடிஎம் இருக்குது, போய் உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இங்கே வந்து நோய் நோயின்னு கழுத்து அறுக்காதீங்க என்று கடுப்புடன் சொன்னாள். ஹரிஷ் முகத்தை சுளித்தான். இவங்க ஏன் மக்கள்கிட்ட இவ்வளோ ஹார்ஷாக நடந்துக்கிறாங்க? கஸ்டமர் சர்வீஸ் தானே இவங்க வேலையே, ஆனால் அதை கூட ஆள் பார்த்து தான் செய்வாங்க போல. எக்ஸ்கியூஸ் மீ, நான் என் அக்கௌண்ட்ல இருந்து டூ க்ரோர்ஸ் பணத்தை எடுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு உங்கள் ஹெல்ப் வேணும். ஹரிஷ் தன் பாக்கெட்டில் இருந்த கார்டை எடுத்து வெளியே வைத்தான். இதில் ஒரு பேர் கூட இல்லை, இதை எப்படி சார் நம்புறது? ஏன் சார் பிரச்சனை பண்ணணுன்னே இங்கே வந்திருக்கீங்களா என்று அந்த கார்டை தூக்கி எறிய போனாள். அப்போது அந்த பக்கமாக நடந்து போன பேங்க் மேனேஜர் அந்த கார்டை அதிர்ச்சியுடன் பார்த்தார். அவருடைய கால்கள் பலமில்லாமல் நடுங்கியது. இங்க என்ன நடக்குது? அவர் சத்தமாக கேட்க, சார் இந்த ஆள் வந்ததிலிருந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு, இந்த கார்டை கொடுத்து பணம் எடுக்கணும்னு சொல்றாரு அந்த பெண் கம்ப்ளைண்ட்டாக சொன்னாள். அதை கேட்டு கோபப்பட்ட அந்த மேனேஜர், ஹலோ, உங்களுக்கு ட்ரைனிங்கில் என்ன கற்றுக் கொடுத்தாங்க? ஒரு கஸ்டமரை இப்படி தான் ட்ரீட் பண்ண சொல்லி தந்தாங்களா? இந்த பேங்க்கில் ஒரு ரூபா அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அவங்க கஸ்டமர் தான், அவங்கள நீங்கள் மரியாதையோடு தான் நடத்தணும். அப்படி இருக்கும்போது அவர் பிளாக் கார்டு கொடுத்துருக்காரு, நீங்கள் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சென்னையிலேயே ரெண்டு மூணு பேர்கிட்ட மட்டும்தான் இந்த கார்டு இருக்குது. அந்த மேனேஜர் முடிந்த அளவுக்கு பொறுமையாக எடுத்து சொன்னார். சார், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன், இந்த கார்டில் பேர் கூட இல்லை அந்த பெண் மெதுவாக சொன்னாள். இவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் ஏமா இப்படி முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்க? தலையில் அடித்து கொண்ட அந்த மேனேஜர், சார் நான் தான் பிரான்ச்சோட மேனேஜர், நீங்கள் எங்கள் கஸ்டமராக இருக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்கள் என்று மன்னிப்பு கேட்கும் குரலில் கூறினார். அவருடைய குரலில் லேசான நடுக்கம் தெரிந்தது. அந்த மேனேஜர் பேங்கில் வேலைக்குச் சேர்ந்த இத்தனை ஆண்டுகளில் இந்த மாதிரியான பிளாக் கார்டை ஒரு முறை கூட பார்த்ததில்லை. எனக்கு எந்த ஹெல்ப்பு வேண்டாம், நான் ஜஸ்ட் பணத்தை வித்ட்ரா பண்ண தான் வந்தேன். அவங்க தான் எனக்கு இங்கே நிற்கிறதுக்கு கூட ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. ஹரிஷ் ரூடாக நடந்து கொண்ட அந்த பெண்ணை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே சொன்னான். சார், I'm so sorry, நான் அப்படி நடந்திருக்கக்கூடாது. அந்த பெண் மெதுவாக மன்னிப்பு கேட்டாள். சார், நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்ன வேணும்? அந்த மேனேஜர் பணிவுடன் கேட்டார். எனக்கு என்ன வேணும்னு நான் ஆல்ரெடி அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். ஹரிஷ் லேசான கிண்டலுடன் சொன்னான். எஸ் சார், நீங்கள் கேட்ட பணத்தை நான் இப்போவே வித்ட்ரா பண்ணி தரேன். சொன்னவள் அந்த கார்டை எடுத்துக்கொண்டு உள்ளே ஓடினாள். சார், அது வரைக்கும் நீங்கள் வந்து என்னோட ரூமில் வெயிட் பண்ணுங்க. மேனேஜர் அவனை அழைத்து கொண்டு சென்று உபசரித்தார். அடுத்த சில நிமிடங்களில் அந்த பெண் இரண்டு பெரிய பைகளுடன் அங்கே வந்தாள். சார், நீங்கள் கேட்ட ரெண்டு கோடி ரூபா. அவளுடைய குரலில் பயம் தெரிந்தது. அவளால் ஹரிஷின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. அவனிடம் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து அவமானமாக இருந்தது. அவளை ஷார்ப்பாக ஒரு பார்வை பார்த்த ஹரிஷ், ஆக்சுவலி நான் இப்போ மனசை மாற்றிக்கிட்டேன். எனக்கு இவ்வளோ பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு போக விருப்பம் இல்லை. ஸோ இதில் ஒரு ஐநூறுரூவா எனக்கு போதும். மிச்சத்தை கொண்டு போய் திரும்பவும் அக்கௌண்ட்லேயே டெபாசிட் பண்ணிவிடுங்க. நிதானமாக சொன்ன ஹரிஷ் அந்த பேக்கை திறந்து ஒரு ஐநூறு ரூபாயை மட்டும் எடுத்து பாக்கெட்டில் வைத்து கொண்டான்.
அந்த பெண்ணும் மேனேஜரும் அவன் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியுடன் பார்த்தனர். அந்த மேனேஜர் அதிர்ச்சியுடன் பார்த்தாலும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த பெண்ணிற்கு அவன் ஏன் அப்படி செய்கிறான் என்பது புரிந்தது. ஓகே சார் என்றவள் அமைதியாக அந்த பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள். எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம், இனிமேலாவது வர கஸ்டமர்ஸை ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் என்று ஹரீஷ் சொல்ல தலைகுனிந்து நின்ற அவள் மெதுவாக தலையாட்டினாள். ஹரீஷ் மேனேஜர் ரூமிலிருந்து எழுந்து வெளியே வந்தான். அப்போது அவனை பார்த்த கயல்விழி, ஹரீஷ் நீ இங்கே என்ன பண்ற என்று கேட்டாள். நீ தான் இந்த பேங்க்குக்கு வர சொன்ன, நான் உன்னை பார்க்கறதுக்கு தான் இங்கே வந்தேன். சரி வெயிட் பண்ணுற நேரத்தில் போர் அடிக்குதுன்னு கொஞ்சம் பணம் எடுக்கலான்னு போனேன் ஹரீஷ் சிரித்து கொண்டே சொன்னான். அவன் விஐபி ஏரியாவுக்குள்ளிருந்து வருவதை கவனித்திருந்த கயல்விழி, அப்படி பார்த்தாலும் உனக்கு அங்கே என்ன வேலை, அது விஐபி கவுண்டராச்சே? அவனுடைய கண்களை நேராக பார்த்தபடி சந்தேகத்துடன் கேட்டாள் கயல். அவளும் ரொம்ப நாட்களாக அந்த பேங்கில் அக்கவுண்ட் வைத்திருக்கிறாள். அதனால் அந்த விஐபி கவுண்டர் கோடிகளில் பணம் வைத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் என்பது அவளுக்கு தெரியும். ஓ, மேடம் போலீஸ்னு நிரூபிக்கிறீங்களோ மனதிற்குள் நினைத்த ஹரீஷ், அது எனக்கு தெரியாது, நான் சும்மா அங்கே போனேன், கவுண்டர் ஃப்ரீயாக இருந்ததால் என்னை பணம் எடுக்க அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் என்று அசால்ட்டாகச் சொன்னான். கயல்விழிக்கு அவன் கூறியதில் பெரிதாக நம்பிக்கை வரவில்லை. இருந்தாலும் அதற்கு மேல் தூண்டி துருவி கேட்க விருப்பமில்லாமல் பேச்சை மாற்றினாள். ஏதோ ஸ்டோன் பற்றி பேசணும்னு சொன்ன? அவள் கேட்க, அதை பற்றி இங்கே பேச வேண்டாமே, உனக்கு வேலை முடிஞ்சதுன்னா நம்ம வெளியே போய் ஒரு இடத்துல உட்காந்து பேசலாம். ஹரிஷ் பதில் சொல்லி கொண்டு இருக்கும்போது திடீரென்று யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. நாங்கள் இந்த பேங்கை கொள்ளையடிக்க வந்திருக்கோம், எல்லாரும் அமைதியாக தரையில் படுங்க என்று கணீரென ஒரு குரல் கேட்டது. சடனாக கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த ஐந்து முகமுடி கொள்ளையர்களை பார்த்துதான் அங்கிருந்தவர்கள் பயத்தில் கத்தியிருந்தார்கள். அப்போது ஒருவன் துப்பாக்கியால் மேலே சுட்டு, நாங்கள் சொன்னது உங்கள் காதில் விழலையா? அவர்களுடைய தலைவன், உங்களோட தலை தப்பிக்கணும்னா ஒழுங்கு மரியாதையாக நாங்கள் சொல்கிறத செய்யுங்க என்று கத்தினான். அதை கேட்டு பீதியடைந்த மக்கள் தங்களிடமிருந்த எல்லாவற்றையும் எடுத்து வெளியே வைக்கத் தொடங்கினார்கள். கயல்விழி முதலில் அவர்களை எதிர்த்து சண்டை போடலாம் என்றுதான் நினைத்தாள். ஆனால் அவர்கள் கையில் இருந்த துப்பாக்கியை பார்த்தவள் அவள் அப்படி செய்தால் மற்றவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று அமைதியாக இருந்தாள். எவ்வளோ தைரியம் இருந்தா இவனுங்க பட்ட பகல்ல பேங்கை கொள்ளையடிக்க வந்திருப்பானுங்க, கயல்விழி பல்லை கடித்து கொண்டு கூறினாள். அப்போ நைட்டில் வந்தால் பரவாயில்லையா? ஹரீஷ் கேட்க கயல்விழி அவனை முறைத்தாள். இந்த நேரத்தில் கூட உன்னால் எப்படி ஜோக்கடிக்க முடியுது? அவள் கடுப்புடன் கேட்க, என்ன பண்ணுறது, தானாக வருது பயமே இல்லாமல் ஜாலியாக பதில் சொன்னவனை வெட்டலாமா இல்லை குத்தலாமா என்பது போல் அவள் பார்த்தாள். அம்மா தாயே, பார்வையிலேயே என்னை பஸ்பமாக்கிறத. என் பொண்டாட்டிக்கு வேற நான் ஒரே புருஷன். பின்ன என்ன, பகலில் வந்தால் தானே மக்களை பணைய வச்சு கொள்ளையடிக்க முடியும். நைட்டு வந்து அலாரம் அடித்து காட்டி கொடுத்துரும்ல. ரிஸ்க்கு ஜாஸ்தின்னு நினச்சிருப்பானுங்க. சரி அதை விடு, இப்போ என்ன செய்யலான்னு சொல்லு. அவனுங்களை எதிர்த்து ஃபைட் பண்ணலாமா? ஹரீஷ் மெதுவாக கேட்டான். இல்லை வேண்டாம், அவனுங்க கையிலெல்லாம் துப்பாக்கி இருக்குது. நம்மளால் இங்கே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஸோ கரெக்டான டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாத என்று அவனுக்கு அட்வைஸ் செய்தாள். அவள் சொன்னது புரிந்ததால் தலையாட்டிய ஹரீஷ், நீ சொல்கிறதும் சரிதான், பக்காவாக பிளான் போடாமல் இப்படி பகல் நேரத்தில் கொள்ளையடிக்க இறங்கியிருக்க மாட்டானுங்க. எப்படியும் ஒரு செகண்ட் அவனுக்கு கவனம் மாறும், அந்த டைமை நாம் யூஸ் பண்ணிக்கலாம் என்று தைரியம் சொன்னான். அப்போது அந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவன் பேங்க் மேனேஜரை பார்த்து, உள்ளே போய் ஒரு பத்து கோடி ரூபா பணத்தை பேக்கில் அள்ளி போட்டு எடுத்துட்டு வா, வேகமாக போ, எங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது என்று அதிகாரமாக கட்டளையிட்டான். இப்போ எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை, மேனேஜர் நடுங்கிக் கொண்டே பதில் சொன்னார். ஏன்னா என்னை பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா? பேட்மேன் படத்தில் அதே ஜோக்கர் என்ன பண்ணுவான்னு தெரியும்ல உனக்கு? ஒரு ஃபேமஸான பேங்க்கில் வெறும் பத்து கோடி ரூபா இல்லைன்னு சொன்னால் அதை நம்பணுமா நான்? நான் என்ன உங்ககிட்ட பத்தாயிரம் கோடியாக கேட்டேன்? எனக்கு இப்போவே பத்து கோடி ரூபா பணம் வேணும். யார் போய் எடுத்துகிட்டு வரீங்க? அங்கிருந்த ஸ்டாஃப்ஸை பார்த்து ஆக்ரோஷமாக கத்தினான் அந்த தலைவன். இல்லைண்ணா, உண்மைதான் சொல்கிறேன். இந்த கொஞ்ச நாளாக ஷேர் மார்க்கெட்டில் பெரிய பிரச்சனை போகிறதுனால மக்கள் எல்லாரும் அவங்களோட சேவிங்ஸை எடுத்துகிட்டே இருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்க அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த பணத்தையும் திரும்ப வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மீடியமான பிரான்ச்சு தான், ஹெட் ஆஃபீஸ் இல்லை. இங்கே அவ்வளோ பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். அந்த மேனேஜர் பல்லை கடித்து வலியை அடக்கி கொண்டு கூறினார். இன்னும் ஒரு வாரத்தை பேசினா அடுத்த குண்டு உன் நெஞ்சில் தான் பாயும் சொன்ன அந்த தலைவன் மேனேஜரின் இதயத்தை குறிவைத்தான். மற்றவர்கள் பயத்துடன் அதை பார்த்தனர். அப்போது திடீரென தன்னுடைய ஐடி கார்டை தூக்கி பிடித்தபடி எழுந்து நின்ற கயல்விழி, நான் சென்னையோட அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ், உங்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறேன். கையில் இருக்கிற ஆயுதங்களெல்லாம் கீழே வச்சுட்டு தலைக்கு மேலே கையை தூக்கிட்டு நில்லுங்க என்று அதிகாரமாக சொன்னாள். இன்னும் தரையில் படுத்திருந்த ஹரீஷ் அவளை நம்ப முடியாமல் அதிர்ச்சியுடன் பார்த்தான். லூசா இவ, நல்ல சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு இவ பெரிய விஜய் சாந்தி மாதிரி எந்திரிச்சு நிற்கிறா, அதுவும் என்கிட்ட ஒரு சிக்னல் கூட காமிக்காம என்று நினைத்து கொண்டே அவளை பார்த்தான். இப்போது அந்த முகமுடி கொள்ளையர்கள் அத்தனை பேரும் கயல்விழியின் பக்கம் திரும்பினார்கள். அப்படியோ ஆஃபீஸர், செஞ்சுட்டா போது. டேய், அதான் மேடம் சொல்லிட்டாங்கல்ல, எல்லாரும் துப்பாக்கியை கீழே வச்சுட்டு ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைங்க மாதிரி கையை மேலே தூக்கிட்டு நில்லுங்கடா சொன்ன அந்த தலைவன். ஆமாம், நாங்கள் ஏன் உன் பேச்சை கேட்கணும்? நீ என்ன ஐடி கார்டை நீட்டிக்கு நிற்கிற? உன் ஐடி கார்டை செக் பண்ணுறதுக்கு இது என்ன ஏர்போர்ட்டா?
என்று கேட்க மற்ற கொள்ளைக்காரர்கள் சத்தமாகச் சிரித்தனர். கடவுளே, நான் கூட ஒரு நல்ல ஐடியாவோட தான் எந்திரிச்சு நிற்கிறாளோன்னு நினச்சேன். கையில் துப்பாக்கி கூட இல்லாமையா இவன் அவனுங்களை மிரட்டினா? எந்த தைரியத்தில் இவ இப்படி பண்ணுறா? ஹரீஷுக்கு என்ன யோசிப்பதென்றே தெரியவில்லை. பாவண்டா, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு துப்பாக்கி கூட வாங்கி கொடுக்கல போல. நமக்கு பாரு எவ்வளோ ஈஸியாக பத்து ரூபாய்க்கு அஞ்சுன்னு பாண்டி பஜாரில் கிடைக்கிது. ஏன் ஏசிபி மேடம், நான் வேணா உங்களுக்கு ஒரு துப்பாக்கியை ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணட்டுமா என்று கோணலான சிரிப்புடன் அந்த தலைவன் கேட்க கயல்விழியின் முகம் அவமானத்தில் சிவந்தது. சரி, பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இவளை கட்டி தூக்கி ஒரு மூலையில் போட்டு வைங்க, போகும்போது காருக்குள்ளே போட்டுட்டு போகலாம். போலீஸ்காரி வேற, எப்படியும் நமக்கு யூஸ் ஆவா. அந்த தலைவன் கொடூரமான குரலில் சொன்னான். உடனே இரண்டு பேர் துப்பாக்கியை நீட்டியபடி கயல்விழியை நோக்கி வந்தனர். அவர்கள் பக்கத்தில் வரும் வரை பொறுமையாக இருந்தவள் சடனாக அவளுடைய காலை தூக்கி இரண்டு துப்பாக்கிகளையும் ஒரே நேரத்தில் தட்டிவிட்டாள். அடுத்ததாக கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒருவனின் அடி வயிற்றை பார்த்து உதைத்தவள் மறுபுறம் திரும்பி இன்னொருவனின் முகத்தில் குத்துவிட்டாள். டேய் பாப்பா, நிஜமாவே ஏசிபி போலதான்டா, துப்பாக்கி தான் கொடுக்கலன்னு நினச்சேன், ஆனால் ஃபைட்டில் நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. தன் கூட்டத்திடம் இதை சொன்னவன் கயல்விழியின் பக்கம் திரும்பி, சரிங்க ஏசிபி மேடம், இப்போ வேணால் நம்ம ஒரு போட்டி வச்சுக்கலாமா? உங்கள் கால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கா, இல்லை என் துப்பாக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போமா? எங்ககிட்ட இன்னும் மொத்தம் அஞ்சு துப்பாக்கி இருக்குது. இங்கே இருக்க ஆளுங்களை தலைக்கு ஒன்றுன்னு வச்சா கூட எப்படியும் ஒரு முப்பது விக்கெட் காலி. மிச்சம் இருக்கிறவங்கள எத்தனை பேரை நீங்கள் ஃபைட் பண்ணி காப்பாற்றிடலான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த முப்பதில் ஒரு குண்டு உங்களுக்காக கூட இருக்கலாம். அப்புறம் எப்படி நீங்கள் மற்றவங்களை காப்பாற்ற முடியும்? அந்த தலைவன் கிண்டலாக சொல்ல கயல்விழி கோபத்துடன் அவனை பார்த்தாள். நீ செய்யறது முட்டாள்தனம். பேங்கை கொள்ளையடிச்சுட்டு அவ்வளோ ஈஸியாக இங்கிருந்து தப்பிச்சு போயிடலான்னு நினச்சியா? அவள் மிரட்டுவது போல கேட்க, அதுக்கான பிளான் கூடவா இல்லாமல் நாங்கள் இங்கே வந்திருப்போம்னு நினைக்கிற? அந்த தலைவன் மறுபடியும் சிரித்தான். மேனேஜரின் உயிரை காப்பாற்றத்தான் அவள் எழுந்து நின்றாள் என்பதை ஹரீஷ் புரிந்து கொண்டான். அதனால் இதற்கு மேல் தாமதிக்க கூடாது என்று நினைத்தவன் துள்ளி குதித்து எழுந்தான். கயல், நீ அந்த மேனேஜருக்கு என்னாச்சுன்னு பாரு, நான் இவனுங்களை கவனிச்சுக்கிறேன் என்றான். அவன் சொன்னதை கயல்விழி புரிந்து கொள்ளும் முன்பாகவே கொள்ளைக்காரர்களில் ஒருவன் மீது பாய்ந்திருந்தான் ஹரீஷ். அவனுடைய துப்பாக்கியை தட்டிவிட்டு இருந்தவன் வேகமாக குதித்து அந்த கொள்ளைக்காரனின் உச்சந்தலையில் தனது கைமுட்டியை இறக்கினான். அடி விழுந்த வேகத்தில் அவன் ஒரு மணல் மூட்டையைப் போல மடங்கி கீழே உருண்டான். ஏதோ ஸ்பெஷல் ஆஃபீஸர் போல, இவர் கண்டிப்பாக நம்மளை காப்பாத்திருவாருன்னு நினைக்கிறேன் ஒருவன் சந்தோஷமாக சொல்ல மற்றவர்கள் அதை ஆமோதித்து தலையாட்டினார்கள். டேய் சின்னப்பையா, எந்த கேங்குடா நீ?
அந்த தலைவன் ஹரிஷை பார்த்து கேட்டான். ஹரிஷுடைய சண்டை திறமையை பார்த்தவன் ஏதோ ரவுடி கும்பலைச் சேர்ந்தவன் என்று நினைத்து கொண்டான். அதற்குள் இன்னொருவன் ஹரிஷை பார்த்து பயப்படாதது போல கத்தினான். அவனை பார்த்து யாரும் பயப்படாதீங்க, அவன் ஒருத்தந்தான், நாம இத்தனை பேர் இருக்கோம் என்று தைரியம் சொன்னான். ஆமாம், இவனால் நம்மளை என்ன பண்ணிட முடியும்? நாம் எல்லாரும் சேர்ந்தா இவனை ஒரே அடியில் காலி பண்ணிடலாம். அப்படியே தூக்கி தரையில் விசிறி அடித்தான் ஹரிஷ். இன்னொருவன் நீளமான கத்தியுடன் ஹரிஷை நெருங்க ஓரக்கண்ணால் அதை பார்த்தவன் கடைசி நொடியில் அதே போல கத்தி வைத்திருந்த கையை மடக்கி பிடித்து அந்த கொள்ளைக்காரனின் தோளிலேயே திருப்பி குத்தும்படி செய்தான். வந்த ஏழு பேரில் இரண்டு பேரை கயல்விழி அடித்து வீழ்த்தியிருக்க மூன்று பேரை ஹரிஷ் தூக்கி போட்டு மிதித்திருந்தான். இப்பொழுது மிச்சமிருந்தது இரண்டு பேர் மட்டும்தான். சண்டைக்கிடையில் அவர்கள் கையில் இருந்த துப்பாக்கிகளை பறித்த ஹரிஷ் மின்னல் வேகத்தில் அதிலிருந்த குண்டுகளை எடுத்துக்கொண்டு துப்பாக்கிகளை மூலைக்கு ஒன்றாய் வீசியிருந்தான். இப்போது பொறுமை இழந்த அந்த தலைவன் துப்பாக்கியுடன் ஹரிஷின் மீது பாய காலை தூக்கி அந்த துப்பாக்கியை தட்டிவிட்ட ஹரிஷ் அந்த தலைவனையும் ஃபுட்பாலைப் போல ஓங்கி ஒரு உதை விட்டான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.